இஸ்லாத்தில இசை ஹராமா சத்தங்கள் எல்லாமே வந்து இசைதான் எல்லா இசையும் ஹராம் என்றால் எல்லா சத்தங்களும் ஹராம் என்று ஆகிவிடும் அப்படி யாராவது கூற முடியுமா எனவேதான் எல்லா இசையும் கூடாது என்று யாரெல்லாம் கூறுகிறார்களோ அவர்களிடம் பறவைகளின் பாடல்களும் கூடாது என்று கூற சொல்லுங்கள் எந்த இசை அனுமதிக்கப்பட்டது என்பதை தெளிவாக அறிய வேண்டியுள்ளது இசை ஹராம் என்று இந்த கருத்தை முன்வைப்போர் எடுத்துக்கொள்ளும் ஆதாரங்களில் மிக முக்கிய ஆதாரமாக கருதப்படுவது இசை உள்ளத்தில் நிபாக் தனத்தை தோற்றுவிக்கும் என்ற ஹதீசினை ஆகும் இந்த ஹதீஸின் உண்மை தன்மையை அறியாமலே அவர்கள் இந்த கருத்தினை முன்வைக்கின்றனர் என்பது இன்ஷா அல்லாஹ் பின்வகும் விடயங்களின் மூலமாக நன்கு விளங்கும் இந்த ஹதீசுக்கு இமாம்கள் விளக்கம் தரும்போது தீய எண்ணங்களை தூண்டும் விதத்தில் அமைவனவும் இவ்வுலக இன்பத்தில் மூழ்கும் விதமாகவும் மொத்தத்தில் இறைவனின் சிந்தனையை இல்லாதொழித்து ஷைத்தானியத்தான எண்ணங்களை அதிகரிக்கச் செய்யவும் ஈசையி நிபாக் தனத்தை உண்டு பண்ணக்கூடியதும் மார்க்கம் தடுத்ததுமாகும் அதனைத் தவிர்ந்த இஸ்லாமிய கீதங்கள் இஸ்லாமிய பாடல்கள் என்பவை நிச்சயமாக இறைவனின் சிந்தனையை உண்டு பண்ணுமே தவிர ஷைத்தானியத்தான தன்மையை எவ்விதத்திலும் உண்டு பண்ணாது அது மாத்திரமா நாம் ஓதும் குரானும் ஒரு வகை